السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய நாட்டம் யாரோ வந்து இருக்க வேண்டிய இந்த இடத்திலே யாரையோ உட்கார வைத்து பேசக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்துவிட்டான். எனினும் இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் சத்தியத்தை சத்தியமாக எங்களுக்கு காட்டி தந்து அதை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தையும் எங்களுக்கு தர வேண்டும். அசத்தியத்தை அசத்தியமாக எங்களுக்கு காட்டி தந்து அதிலே இருந்து விலகி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையும் அல்லாஹு தாலா எங்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, என் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, காலையிலிருந்து இந்த விவாதத்தை கேட்டபோது ஒன்று மட்டும் விளங்கியது, இது மார்க்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை சம்பந்தமாக பேசப்படவில்லை. சொர்க்க நரகத்தை தீர்மானிப்பதற்காக வேண்டி ஒரு 100 பேருக்கு உட்பட்ட ஒரு கூட்டமாக இருந்து கொண்டு நாங்கள் இப்போது யார் சொர்க்கவாதி, யார் நரகவாதி, யார் நேர்வழிப்பட்டவர்கள், யார் வழிகேடர்கள் என்ற ஒரு தலைப்பிலே நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு உண்மையும் விளங்குகின்றது. கொள்கையற்றவர்கள் யார் என்பதை சொல்வதற்கு முன்னால் கொள்கைவாதிகள் யார், இந்த கொள்கை துவங்கிய இடம் என்ன, அந்த கொள்கையை எத்தி வைத்தவர் யார், அதை பின்பற்றியவர்கள் யார், அதன் பின்னால் அதை பின்பற்றியவர்கள் யார், அதன் பின்னால் அந்த வழியிலே வந்தவர்கள் யார், யாருக்கெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபசோகனம் சொன்னார்கள், யாரையெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது வழிகேடு, இது நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் என்று சொன்னார்கள் என்ற விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்வோமாக இருந்தால் நிச்சயமாக யாருடைய உள்ளங்களிலே உண்மையான தேற்றமும் அவாவும் இஹ்லாசும் இருக்கிறதோ அவர்கள் அந்த வழியை பின்பற்றக்கூடிய தருணத்தை அல்லாஹு தஆலா ஆக்கி தருவார். இது ஒரு விளையாட்டு போட்டி அல்ல, அல்லது இது ஒரு அரசியல் தேர்தல் அல்ல. இதிலே நான் வெல்லுவேன், நீங்கள் வெல்வீர்கள், நம்முடைய ஆட்கள் வெல்வார்கள், உங்களுடைய ஆட்கள் வெல்வார்கள் என்பது அல்ல இங்கே பிரச்சனை. மௌத்தாகுவதற்கு பின்னால் நம்முடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு விடயத்தை இந்த இடத்திலே நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. என் அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா அருள்மறை குர்ஆனிலே ஒரு வசனத்தை சொல்லுகிறான். வமன் யுஷாக்கிக்கிர் ரசூல மின் பஅதி மா தபய்யன லஹுல் ஹுதா வயத்தபி கைர சபீலில் மூமினீன் நுவல்லிஹி மா தவல்லா வ நுஸ்லிஹி ஜஹன்னம் வஸாஅத் மசீரா. நேர்வழி இன்னதென்று தெரிந்ததன் பின்னாலும் அல்லாஹ்வுடைய நபியை கஷ்டத்தில் போட்டுவிட்டு மூமீன்கள் செல்லாத ஒரு பாதையிலே யாரு பின்பற்றி செல்வார்களோ அவர்களை அந்த வழியை சரியாக நாங்கள் அவர்களுக்கு காட்டி திருப்பி விடுவோம். மேலும் அவர்களை நரகத்திலே நாங்கள் நுழைத்து விடுவோம். வசாஅத் மசீரா, தங்குமிடங்களில் எல்லாம் அதுதான் ஆக கெட்டது என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இந்த வசனத்தை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். நேர்வழி இன்னதென்று தெரிந்ததன் பின்னாலும் அல்லாஹ்வுடைய நபிக்கு கஷ்டத்தை கொடுத்துவிட்டு நபி அல்லது ரசூல் சென்ற வழிக்கு மாற்றமான ஒரு வழியிலே யாரு போகிறார்களோ அவர்களை அந்த வழியிலே நாங்கள் திருப்பி நரகத்துக்கு கொண்டு போய்விடுவோம் என்று அல்லாஹ் சொல்லி இருந்தால் நபி வழிதான் நம்முடைய வழி என்று ஒரே அடியாக ஆழமாக அடித்து பேசிவிடலாம். ஆனால் அல்லாஹ் இங்கே போடுகின்ற வசனம் என்ன தெரியுமா? நேர்வழி இன்னதென்று தெரிந்ததன் பின்னாலும் அல்லாஹ்வுடைய நபியை கஷ்டப்படுத்திவிட்டு மூமீன்கள் செல்லாத பாதையிலே யார் செல்வார்களோ, விசுவாசிகள் செல்லாத பாதையிலே யார் செல்வார்களோ, அந்த அக்கீதாவை விட்டு அந்த அடிப்படையை விட்டு யாரு பிரிந்து செல்வார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய சிந்தனையை நாங்கள் சரியாக காட்டி விடுவோம். அந்த வழியிலேயே அவர்கள் போய்கொண்டிருப்பார்கள். அவர்களை கடைசியிலே நரகத்திலே நுழைவிப்போம் என்று வல்ல நாயன் சொல்கின்றான் என்று சொன்னால், அந்த மூமீன்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பது யாரை? இந்த தூதுத்துவம் தொடங்கப்பட்ட காலத்திலே இருந்து, இந்த கொள்கை ஆரம்பித்த காலத்திலே இருந்து கியாமத்து நாள் வரை அந்த பாதை தெல்ல தெளிவாக இருந்து கொண்டிருக்கும். கது தரத்துக்கும் மலல் மஹஜத்தில் பைலா லைலுஹா வ நஹாருஹா சவா லா யஸீவனா பாதி இல்லா ஹாலிக். நிச்சயமாக நான் உங்களை ஒரு வெண்மையான பாதையிலே விட்டுவிட்டு போகிறேன். அதனுடைய இரவும் பகலும் தெல்ல தெளிவாக ஒரே மாதிரி இருக்கும். எனக்கு பின்னால் அழிந்து போகின்றவனை தவிர, நாசமாகின்றவனை தவிர அந்த பாதையிலே இருந்து யாருமே வெளியே செல்ல மாட்டார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சகோதரர்களே, கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நாங்கள் சொல்கின்ற பாதை என்ன? நபி அவர்கள் தங்களுடைய தூதுத்துவத்தை சொன்னார்கள். அந்த தூதுத்துவத்தை சஹாபாக்கள் அந்த தூதுத்துவத்தை பின்பற்றினார்கள். அந்த சஹாபாக்கள் அவர்களோடு சேர்ந்திருந்த அவர்களுடைய பிள்ளைகளுக்கு, தாபீன்களுக்கு அதை சொன்னார்கள். அதன் பின்னால் தபுவ தாபீன்களுக்கு அது வந்தது. இப்படியே ஒரு லிங்காக, ஒரு செயினாக இந்த தூதுத்துவம் அன்றிலிருந்து இன்று வரை, கியாமத்து வரை அது போய்கொண்டே இருக்கும். சகோதரர்களே, அது ஒரு பெரிய பாதை. அல்லாஹ் அந்த பாதையை 1400 வருஷமாக இருட்டடிப்பு செய்துவிட்டு, அல்லது சுமார் 1000 வருடமாக அல்லாஹு தாலா இருட்டடிப்பு செய்துவிட்டு, தமிழ்நாட்டிலே இருந்து ஒருவர் வந்துதான் அந்த பாதையை புதிதாக கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஒரு அமைப்பிலே அல்லாஹு தாலா அப்படி அந்த பாதையை ஆக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் இரக்கம் இல்லாதவன் அல்ல சகோதரர்களே. அந்த பாதையிலே ஏதாவது அடிப்படையிலே பிழைகள் இருந்திருந்தால் நிச்சயமாக அந்த பிழைகள் அல்லாஹு தாலாவினால் யாருடைய மண்டையிலாவது போடப்பட்டு அந்த மூமின்களுடைய பாதையிலே தெளிவாக காட்டப்பட்டு அது திருத்தி கொடுக்கப்பட்டிருக்கும். திருத்தி கொடுக்கப்பட்ட சம்பவங்கள் இருக்கின்றது சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், எப்படி என்று சொன்னால், ஊசிக்கும் பி அஸ்ஹாபி, உங்களுக்கு என்னுடைய தோழர்களை பற்றி நான் நல்லுபதேசம் செய்கிறேன். சும்மல்லதீன யலூனஹும், அதன் பின்னால் அதை தொடர்ந்து வரக்கூடியவர்கள். சும்மல்லதீன யலூனஹும், அதன் பின்னால் அதன் பின்னால் வரக்கூடியவர்கள். சும்ம யஃப்ஷுல் கதிப் ஹத்தா யஹலிஃபர் ரஜுல் வலா யுஸ்தஹ்லஃப் வ யஷ்ஹது ஷாஹிது வலா யுதஷஹத். அதன் பின்னால் பொய் பரவிவிடும். சத்தியம் பண்ணல் அழைக்கப்படாமலே சத்தியத்துக்காக வேண்டி ஒரு மனிதன் ஓடோடி வருவான். சாத்தியம் சொல்ல அழைக்கப்படுவதற்கு முன்னாலேயே சாத்தியம் சொல்வதற்காக ஒரு மனிதன் அழைத்து ஓடோடி வருவான். அலைக்கும் பில் ஜமா.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, நான் சொன்ன இந்த குர்ஆன் வசனத்தை நன்றாக உங்களுடைய சிந்தனையிலே ஏற்றுக்கொள்ளுங்கள். நேர்வழி இன்னதென்று தெரிந்ததன் பின்னால் அல்லாஹ்வுடைய தூதரை கஷ்டப்படுத்திவிட்டு மூமீன்கள் செல்லாத பாதையிலே யார் செல்கிறாரோ, தனி வழியை யார் அமைத்து கொண்டு செல்கிறார்களோ அவர்களை அந்த வழியிலேயே நாம் திருப்பி நரகத்துக்கு கொண்டு போய்விடுவோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். அப்ப கொள்கைவாதிகளாக யாராவது இருப்பார்களாக இருந்தால் நிச்சயம் அவர்கள் மூமீன்கள் செல்லுகின்ற அந்த பாதையிலே தான் அவர்கள் செல்ல வேண்டும்.
இதை முதலாவது பாயிண்டாக நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. இப்ப மூமின்கள் செல்லுகின்ற பாதை என்ன என்பதை நீங்க விளங்குவதற்கு இன்னொரு ஹதீஸை உங்களிடத்துல நான் கொண்டு வரேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உரையிலே சொன்னார்கள், ஊசிக்கும் யா சஹாபி, என்னுடைய சஹாபாக்களை பற்றி உங்களுக்கு நான் வசியத்து செய்கின்றேன். சும்மல்லதீன யலூனஹும், அதன் பின்னால் அவருக்கு பின்னால் வரக்கூடிய சஹாபாக்களுக்கு பின்னால் வரக்கூடிய ஜெனரேஷனையும் உங்களுக்கு வசியத்து செய்கின்றேன். சும்மல்லதீன யலூனஹும், அதன் பின்னால் அவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய அந்த ஜெனரேஷனையும் நான் உங்களுக்கு வசியத்து செய்கின்றேன். சும்ம யஃப்ஷுல் கதிப், அதன் பின்னால் உலகத்திலே பொய்கள் பரவ ஆரம்பிக்கும். ஹத்தா யஹ்லிஃபர் ரஜுல் வலா யுஸ்தஹ்லஃப், சத்தியத்துக்கு அழைக்கப்படுவதற்கு முன்னாலேயே பாய்ந்து வந்து சத்தியம் பண்ணக்கூடிய மனிதர்கள் தோன்றுவார்கள். சாட்சியம் சொல்வதற்கு அழைக்கப்படாமலே சாட்சியத்துக்காக ஓடோடி வரக்கூடிய மக்கள் வருவார்கள். இந்த காலத்திலே அழைக்கும் பில் ஜமா, நீங்கள் உங்களுடைய சிந்தனையிலும் சரி, உங்களுடைய எல்லா அமைப்புகளிலும் சரி, அல் ஜமா எது? மூமின்கள் சென்றார்களே அந்த ஜமாத், அந்த பாதை இருக்கிறதே, அந்த பாதையை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வ ஈயாக்கும் வல் ஃபுர்கா, நீங்கள் பிரிந்து போவதை, எதை விட்டு? அந்த மூமின்கள் சென்றார்களே சபீலுல் மூமினின், அந்த பாதையை விட்டும் நீங்கள் பிரிந்து போவதை நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். ஃபைன்ன ஷைத்தான மஅல் வாஹித் வஹுவ மினல் இஸ்னைனி அபஅத், ஷைத்தான் ஒருவரோடு நெருக்கமாக இருக்கிறான், இரண்டாவதோடு அதை விட தூரமாக இருக்கிறான். அப்போ தனி மனிதனுடைய தலையிலே உதிக்கின்ற சிந்தனைகள் நிச்சயமாக அது ஷைத்தானுடைய சிந்தனைகள். கோடான கோடி அறிஞர்களுடைய உள்ளத்திலே உதிக்கின்ற சிந்தனைகள் நிச்சயமாக அது நேர்வழியான சிந்தனைகள் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, மன் அராத புஹ்பூபத்தல் ஜன்னதி ஃபல் யல்ஸம் அல் ஜமா, யாராவது சொர்க்கத்திலே நடுவிலே உங்களுக்கு ஒரு சீட்டு கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் அந்த கூட்டமைப்பை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். எந்த கூட்டமைப்பு? 1000 வருடங்களாக 1400 வருடங்களாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. யாரு? இந்த சமுதாயத்துக்கு குர்ஆனுடைய விளக்கத்தை சொன்னவர்கள், வஹியை ஹதீஸை எடுத்து சொன்னவர்கள். அவர்களை பற்றி ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? நல்லரல்லாஹு இம்ரான் சமிய மின்னா ஷைஅன் ஃபபல்லாஹு கமா சமிய. ஒரு மனிதனுடைய முகத்தை அல்லாஹு தஆலா மகிழ்ச்சியில் ஆத்துவானாக. எங்களிடத்திலே இருந்து ஒரு செய்தியை அவர் நேராக கேட்டு அவர் கேட்ட மாதிரியே அவர் உங்களுக்கு எத்தி வைக்கிறார். ஃபருப்ப
முபல்ல இன் அவ்வாமின் சாமியின், என்னிடத்திலே நேரடியாக கேட்டவரை விட அதை அந்த செய்தி எத்தி வைக்கப்படுபவர் இருக்கிறாரே, இன்னும் சொல்ல போனால் அந்த செய்தியை பதிவு செய்கிறாரே, அவர் பேணுதலிலே கூடுதலாக இருப்பார். சுபஹானல்லாஹ். எந்த புகாரியை பற்றி பேசுகிறோமோ, எந்த முஸ்லிமை பற்றி பேசுகிறோமோ, எந்த அபூதாவுதை பற்றி பேசுகிறோமோ, எந்த இமாம் அஹ்மதை பற்றி பேசுகிறோமோ, எந்த இமாம் ஷாஃபியை பற்றி பேசுகிறோமோ, எந்த இமாம் மாலிக்கை பற்றி பேசுகிறோமோ, எந்த இமாம் அபு ஹனிஃபாவை பற்றி பேசுகிறோமோ, எந்த இமாம் திர்மிதியை பற்றி பேசுகிறோமோ, யாரை பேச வேண்டும்? யாரெல்லாம் இந்த ஹதீஸ் கலையிலே சஹீஹ் லைஃப் என்று பார்த்தார்களே, அந்த ஹதீஸை எல்லாம் இன்றைக்கு நாம நீங்க எல்லாரும் எடுத்து போட்டு சொல்கிறோமோ, இப்னு ஹஜராக இருக்கலாம், மிஸ்ஸியாக இருக்கலாம், இப்னு அதியாக இருக்கலாம், எல்லாரும் அந்த ஜமாத்திலே வந்தவர்கள் சகோதரர்களே. அவர்களுக்கிடையிலே இந்த ஹதீதுகளுக்கிடையிலே அவர்கள் யாருமே பிரிவு காட்டவே இல்லை. ஏன் தெரியுமா? இந்த ஷர்த், எந்த ஷர்த்து? சமய மின்னா மகாலதன், எங்களிடத்திலே இருந்து ஒரு செய்தியை அவர் கேள்விப்படுகிறார், கேட்கிறார் நேரடியாக. ஃபபல்லாஹு கமா சமிய, தப்லீக் செய்து விடுகிறார். இப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதை நான் கேட்டேன். அதை கேட்கிறார் ஒருவர், எனக்கு இந்த சஹாபி சொன்னாங்க, அதை நான் கேட்டேன். உதாரணமாக ஒரு சூனியம் பத்தி ஹதீஸ் என்று சொன்னால், ஆயிஷா அம்மா எனக்கு இப்படி சொன்னார்கள், ஆயிஷா அம்மாவிடத்திலே இருந்து உருவா கேட்டார்கள், உருவாவிடத்திலே இருந்து ஹிசாம் கேட்டார், ஹிசாமிடத்திலே இருந்து முஹம்மது இப்னு முசன்னா கேட்டார், அவரிடத்திலே இருந்து இமாம் புகாரி எழுதினார்கள். அப்படியே அதை சொல்லுவார்கள். இப்ப இந்த என்ன, இந்த வஹி பாதுகாக்கப்படுகிறது. பாதுகாக்கப்படுகின்ற முறையை இங்கே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். எப்படி சொல்லுகிறார்கள்? எங்களிடத்திலே இருந்து விஷயத்தை நேரடியாக செவிமடுத்து அதை அப்படியே எத்தி வைப்பார்கள். அவர்கள் அவர்களுடைய அடுத்த ஆளுக்கு அதை அப்படியே எத்தி வைப்பார்கள். நன்மாராயம் கூறுகிறார்கள் ரசூலுல்லாஹ். சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், நேரடியாக செய்தியை கேட்டு எத்தி வைப்பவரை விட அதை எழுதுவோர் இருக்கிறாரே அல்லது அதை பாதுகாப்போர் இருக்கிறாரே, ரொம்ப பேடுதலாக இருப்பார். இது சஹீஹா, இது லைஃபா, இதை மக்களுக்கு சொல்லக்கூடிய அமைப்பிலே ரசூலுல்லாஹ் சொன்னார்களா என்பதை பார்த்து தெல்ல தெளிவாக அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு பின்னால் வரக்கூடிய ஒரு கூட்டத்தை பற்றி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இப்ப முன்னால் அவங்கள புகழ்ந்துட்டாங்க. புகழ்ந்துட்டு சொல்றார்கள், யகூனு ஃபி ஆஹிரி ஸமான், பிந்திய காலத்திலே தஜ்ஜாலூன் கஸாபூன், தஜல என்று சொன்னால் அப்படி உண்மையை பொய்யாக, பொய்யை உண்மையாக காட்டக்கூடியவர்கள்.
பொய்யை உண்மையாக காட்டக்கூடியவர்கள், அதாவது எமிட்டேஷன் என்று சொல்வார்கள் நம்முடைய வார்த்தையிலே, ரோல் மாடல் என்று சொல்வார்கள். தஜ்ஜாலுன் கதாபூன், பொய் சொல்லக்கூடிய அந்த தஜ்ஜால்கள் வருவார்கள். பிந்திய கால மக்களுக்கு சொல்கிறார்கள் ரசூலுல்லாஹ், யௌதூனக்கும் மினல் அஹாதீஸ், அவர்கள் உங்களிடத்திலே செய்திகளை கொண்டு வருவார்கள். பிமாலம் தஸ்மஉ அன்தும் வலா ஆபாவுக்கும், நீங்களும் உங்களுடைய மூதாதைய சந்ததிகளும் பின்னுக்கு இழுக்கவில்லை, நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் கேள்விப்படாத செய்திகளை கொண்டு வருவார்கள் என்று சொல்லவில்லை. சொல்லி இருந்தால் அவர்கள் மீது குற்றம் சாட்டலாம். நீங்களும் உங்களுடைய மூதாதையர்களும் கேள்விப்பட்டிராத செய்திகளை எல்லாம் கொண்டு வந்து அவர்கள் மார்க்கமாக போடுவார்கள். நவுது பில்லாஹி மின்ஹா. இப்ப இதுதான் நடக்கின்றது சகோதரர்களே. தனி மனித சிந்தனையிலே ஷைத்தான் புகுந்து, ரசூலுல்லாஹ் சொன்னார்களே தனி மனிதனோடு ஷைத்தான் இப்படி ஒட்டிக்கொண்டே இருப்பான் என்று, அந்த சிந்தனையிலே புகுந்து கோடான கோடி அறிஞர்களையும் மட்டம் தட்டக்கூடிய அளவுக்கு, அந்த சபீலுல் மூமினினை புறக்கணிக்கக்கூடிய அளவுக்கு உலகத்தில் ஒரு நோய் இருக்குதுங்க. அந்த நோய் ஒரு வீதம் இருந்தா கூட சொர்க்கத்துக்கு போக முடியாது. லா யத்ஹுலுல் ஜன்னah மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் மின் கிபர். யாருடைய உள்ளத்திலே பெருமை என்ற ஒரு நோய் மிஸ்கால தர்ரா கடுகளவு இருக்குமோ சொர்க்கத்துக்கு போக முடியாது. சஹாபாக்கள் கேட்கிறார்கள், கிபர் என்றால் என்ன யார் ரசூலுல்லாஹ்? பத்ருல் ஹக் வ அம்துன் நாஸ், சத்தியத்தை மறுப்பது மனிதர்கள் அனைவரையும் கேவலமாக கருதுவது. புகாரியா, முஸ்லிமா, அஹமதா, நசாயியா, இப்னு ஹஜரா, எல்லாரையும் தூக்கி வீசு. அவங்கெல்லாம் யாரு? அப்படி நான் தான் சரி, மத்த எல்லாரும் பிழை என்று நிறுவுவது இருக்கிறதே, அப்படி ஒரு வாதாட்டத்தை கொண்டு வருவது இருக்கிறதே, மக்களுடைய உள்ளங்களில் வேண்டுமானால் அந்த பேச்சு கவர்ச்சியிலே, பேச்சிலே சிகர், அந்த சிகரை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு தொடருவேன். அந்த சிகரிலே அது சந்தோஷமாக இருக்கும். ஆனால் சத்தியத்தை விட்டு ரொம்ப நெருக்கமாக மனிதர்களை அவமதிப்பது அவன் அறிவெல்லாம் வேலை இல்லை. இப்ப நம்மட அறிவுதான் சரியாக வேலை செய்கிறது. அது மாத்திரமல்ல, அந்த அறிவை யாரெல்லாம் எடுத்துக்கொண்டார்களோ வழிகேடர்கள், வழிகேடர்கள். ரசூலுல்லாஹ் நஊது பில்லாஹ் பைத்தியகாரர் என்றோ அல்லது மன உளைச்சலுக்கு ஆளானவர் என்றோ நாங்க எங்கேயாவது சொன்னோமா? அல்லது அந்த ஹதீஸ்ல அப்படியாவது வருகிறதா? அது அடுத்த சப்ஜெக்ட், அதை நாம் பேசுவோம். உங்களுக்கு நான் என்ன அந்த கொள்கையை பற்றி சொல்வதற்காக வேண்டி சொல்கிறேன். இப்ப பாருங்க, அஹ்மது இப்னு ஹம்பல் இமாம் ஒரு ஹதீஸை சொல்றாங்க. ஹத்தசனா இப்னு நுமைர் ஹத்தசனா ஹிஷாம் அன் அபீஹி அன் ஆயிஷத் காலத். மூணே மூணு அறிவிப்பாளர்கள் தான். இப்னு நுமைர், ஹிஷாம், அவருடைய வாப்பா உருவா, அவரை தொட்டும் ஆயிஷா அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யகூதிகளின் பனூ சுரக்கை சேர்ந்த ஒருவன் லபீத் இப்னு அல்சம் என்று சொல்லக்கூடிய ஒருவன் சூனியம் செய்து விட்டான். அஹ்மது இமாம் சொல்றாங்க. அதே அஹ்மது இமாம் இன்னொரு ஹதீஸை சொல்கிறார்கள். முஆவியா பின் அம்ர் ஹத்தசனா அபு இஸ்ஹாக் அனில் அல்மஸ் அன் சஅதி தாயி அன் அத்தியத் பின் சஅத் அன் அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு கால ரசூலுல்லாஹ் லா யத்ஹுலுல் ஜன்னத சாஹிபு ஹம்சின். அதிலே ஒருவர் வலா மூமின் சிஹர். என்ன சொல்றாங்க? இதுல சூனியத்தை நம்புகின்றவர் சொர்க்கம் நுழைய மாட்டார். ரெண்டும் அகமதிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். ஆனா சகோதரர்களை, இந்த ஹதீஸை நான் தேடினேன். அத்தியத் பின் சஅத் ஒரு அறிவிப்பிலே வருகிறார், முசத்திக்கும் பி சிஹர் என்ற அறிவிப்பிலே இன்னொருவர் வருகிறார், அவருடைய அபி ஹரீஸ் என்று சொல்லக்கூடிய அறிவிப்பாளர். ஆனாலும் ஹசனுன் லி ஒய்ரிஹி என்று இந்த ஹதீஸுக்கு தீர்ப்பு வழங்கி இருக்கிறார்கள். அல்லாஹ் மிக அறிந்தவனாக இருக்கிறான் சகோதரர்களே. ஆனால் நான் சூனியத்தை பற்றி சொன்னேனே ஹதீஸ், ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் வைக்கப்பட்டது என்று அஹமது இமாம் அந்த பதிவை எடுத்து சொன்னார்களே, எப்படி ரசூலுல்லாஹ் முன்மொழிந்தாங்க, அதை அப்படியே கேட்டதை அப்படியே எழுதுவார்கள் என்று அந்த ஹதீஸ் சஹீஹ் என்ற அந்தஸ்தில் இருக்குது. இப்ப இவங்க அந்த ஹதீஸை எடுக்க மாட்டேன் என்கிறார்கள். கொள்கையை பாருங்கள். ஆனா அதே அஹமது இமாம் சொல்லக்கூடிய இந்த அத்தியத் பின் சாலிம் வரக்கூடிய அல்லது அபு ஹரிஸ் வரக்கூடிய ஹசனுல்லி ஒய்ரிஹி ஆக கீழ் மட்டத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஹதீதை அஹமது இமாம் பதிந்ததால் தங்களுக்கு சார்பாக இருப்பதால் எடுக்கிறார்கள். அப்ப என்ன, அஹமது இமாமை ஒரு நேரத்தில் எடுக்கிறீர்கள், அஹமது இமாமை தேவையில்லை என்றால் தூக்கி வீசுகிறீர்கள் என்று சொன்னால் யாருக்கு மென்டல்? அஹமது இமாமுக்கு மென்டலா, நமக்கு மென்டலா?